நான் போட போறேன். போடு போடு, எப்படி அவுட்டா தான் ஆக போற, போடு. ஆ ஆடு ஆடு. ஏய் பின்னாடி கோடு டச் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். டச் ஆகல, டிச் ஆகல, கரெக்டா தான் ஆடிட்டு இருக்கேன். ஏய் டச் ஆயிருச்சுடா. ஏ குச்சி புடுவேன் பாத்துக்க. டச் ஆகல, ஒண்ணும் ஆகல. சிக்கி எப்படி எப்படியும் உன்னை விட நான் போயிடுவேன் பாரு இப்ப வேகமா. போ போ, எப்படியும் அவுட்டா தான் ஆவ. அதையும் போக்கலாம். இப்ப பாரு, அதுலயும் போட போறேன். நான் டக்குன்னு வர போறேன். ரொம்ப ஆணவத்துல ஆடாத. ஆணவத்துல ஆடலமா, என் கல்லு கட்டத்துல விழுந்துருச்சு.
என்ன ஊரை பார்த்து கிளம்புவோமா?
வீர பத்தி கிளம்புவோமா? என்னங்க சொல்றீங்க?
அப்புறம் என்ன, இங்கே இருந்து என்னத்த பண்ண போறோம்? அதான் அவங்க கூட அவங்க மக ஐக்கியமாயிட்டா. இனி நம்ம வேண்டாத மூணாவது மனுஷங்க தான். நம்ம வீட்டை பார்த்து நம்ம போக வேண்டியதானே.
ஏங்க அவளே சொத்து கோசரம் நடிப்பை போட்டுட்டு வீட்டுல இருக்கா. நம்ம மட்டும் அங்க போனோம்னா மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிட மாட்டா?
ஆடா நீ வேற, உங்க அப்பாவும் ஆத்தாவும் 10 ரூபா கூட தர மாட்டாங்க. காசு தான் வந்துருச்சு, எடுத்து பிரிச்சு கொடுக்க வேண்டியதானே. அது எதுக்கு எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க?
பாருங்க, அவளே இங்க இருக்கும்போது நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம மட்டும் போகணும், நமக்கு என்ன தலையெழுத்தா? நம்ம போக கூடாதுங்க. அவளா நம்மளான்னு பாத்துருவோம்.
இங்க பாரு, சும்மா ஒருத்தர் வீட்டுல உட்காந்துருக்கிறது எனக்கு பிடிக்காது, அது உனக்கே தெரியும்.
யார் சும்மா உட்காந்துருக்கா? நம்ம சொத்துங்க, முறைப்படி எனக்கு வர வேண்டியது சொத்துங்க. நான் எப்படிங்க அதை விட முடியும்? போறேன்னா போங்க, ஆனா நான் இருந்து வாங்கிட்டு தான் வருவேன்.
சரி, என்னமோ பண்ணு.
ஏமா அமுதா, ஆரம்பமா?
என்னம்மா சொல்லுமா?
என்னடா வேலைக்கு எதுவும் போகலையா?
இல்லம்மா, ஒரு வாரத்துக்கு லீவு தாம்மா.
இவன் எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டே போறான், இவனை இப்படியே விடக்கூடாது. வேண்டாப்பா.
அதுவாம்மா, அது ஒரு சொத்து ஒண்ணு வித்தோம்.
சொத்து வித்தீங்களா? ஏமா உங்களுக்கு தெரியாதா? இல்லையப்பா. ஏமா பைபாஸ் வரப்போகுதுல்ல? பைபாஸ் வரப்போதா? இவன் எல்லாத்தையும் முந்திக்கிட்டே போறான். அதனால நம்ம ஊர் பக்கம் எல்லாருமே கொடுத்துருக்காங்களே. ஏன் உங்க வீட்டுல கூட தான்? ஐயோ புள்ள, ஏன் பிசாசு, இப்ப எதுக்கு அவனை தள்ளி விட்ட? ஏமா அப்படி பண்ணுன? எதுக்குமா தள்ளி விட்ட? நான் ஒண்ணும் தள்ளி விடலையே. பாரு, பொய் பேசாத சொல்லிட்டேன். நீ தள்ளி விட்டதை நான் பார்த்தேன். அப்படி தள்ளி விடுற கொஞ்சமா உனக்கு மனசாட்சி இல்ல? நான் ஒண்ணும் தள்ளி விடல. இதுதான் அந்த பிள்ளைகிட்ட யாருமே விளையாடுறது இல்ல, எல்லாரும் சுத்தி இருக்கிறோம், தள்ளி விடுற. பையனுக்கு காயமா என்னன்னு பாருங்கம்மா. வலிக்குதுமா. ஐயோ கால்ல சரிச்சிருக்குங்க.
ஆமா, ரத்தம் தான் வருது.
பேய புள்ளைய பெற்று வைக்க சொன்னா பேய பெற்று வச்சிருக்கா இங்க பாரு. ஐயோ கடவுளே, விளையாடுறது விளையாட்டா பார்க்கணும். எப்படி தள்ளி விட்டு போகுது பாரு. அவங்க அப்பா அப்பா உள்ளதா இருக்காங்க. புடிச்சு நாலு போட்டு போடுங்க அந்த பிள்ளைங்க.
சின்ன பிள்ளைங்க விளையாட்டுல போய் பெரியவங்க அடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவாமா இருக்கும். விடுங்க, அதெல்லாம் மருந்து கட்டினா நல்லா போயிடும்.
அம்மா எனக்கு ரொம்ப வலிக்குதும்மா, வலி தாங்கலம்மா. இனிமே அந்த பிள்ளை கூட போய் விளையாடாத. எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னு பார்த்தா ரொம்ப தான் வலுவட்டையா போய்கிட்டு இருக்கு அந்த பிள்ளை. சி, அவங்க அம்மா மாதிரியே புள்ள பிறந்திருக்குது பாரு.
ஐயோ சாமி, ஐயோ புள்ளைய தூக்கியா, புள்ளைய தூக்கு, புள்ள மஞ்சளை வச்சு கட்டுவோம்.
ஏய், ரத்தம் அதிகமா போகுதுடி, ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போகணும்.
ஐயோ கடவுளே, தூக்கியா தூக்கியா பையனை தூக்கியா.
ஒண்ணும் இல்லை சாமி, ஆஸ்பத்திரி போவோம்.
இந்த பிசாச. ஏப்பா நாங்க வேணா வீட்டுக்கு போவா, இவரும் வேற வீட்டுக்கு போகணுன்றாரு.
என்னம்மா எல்லாரும் ஒண்ணு மண்ணா தானே இருக்கோம், இருங்கம்மா.
ஆமா, அவங்களுக்கு தொழில் இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்குது? எதுவும் இருந்தா பரவாயில்ல, சோத்துக்கே நாங்களே கஷ்டப்படணும். ஒரே ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு நாங்களும் கடனை உடனே வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
எம்மாடி என்னம்மா, நான் தான் சொன்னேன்லம்மா.
நீங்க தர மாதிரி தெரியலப்பா, எதுக்கு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு, நீங்களே வச்சுக்கோங்க, நாங்க வேணா போறோம். எங்க அவ, எங்க அவ? யார யார தேடிக்கிட்டு இருக்க? ஏண்டி உன் மகன் எங்கடி? எதான் எங்க சுத்திக்கிட்டு இருந்தா? வெளியே விளையாடுறேன்னு சொல்லி அந்த அரவிந்த் பையனை பிடிச்சி தள்ளி விட்டு அவன் காலை பொல பொல பொலன்னு ரத்தம் போய்கிட்டு இருக்குடி. வேற வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத. யாரோ எவரோ தள்ளி விழுந்தாலும் ஏன் பிள்ளைன்னு சொல்லுவியா? யாரோ எவரோ தள்ளி விட்டாங்களே? வெளியே நானு அவங்க அம்மா அப்பான்னு எல்லாம் உட்காந்துருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பையன் ஏதோ ஜெயிக்கிற மாதிரி போனோடனே பிடிச்சி தள்ளி விட்டா. அம்மா புத்தி அப்படியே இருக்குது. இவளும் அப்படித்தானே, சின்ன வயசுல இவ தோக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிடிச்சி தள்ளி விட்டு போயிடுவா. அதே புத்தி.
இருங்க, நான் அவகிட்ட கேக்குறேன். ஏ சீதா, சீதா, அந்த அரவிந்த் பையில புடிச்சு கீழே தள்ளி விட்டியா?
என்னப்பா? இல்லையே, நான் எங்க தள்ளினேன்? அடிச்சேன்னு வையே, இந்த வயசுல முளைச்சு மூணு நாள் விடல போய் பேசிக்கிட்டு தெரியறியா? அடிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
பாரு, தள்ளி விட்டியான்னு கேட்டேன்.
ஆமா.
ஆமான்னு சொல்றத.
இங்க பாருங்க தம்பி, சின்ன பிள்ளைங்க சண்டையில பெரியவங்க சண்டை போடக்கூடாதுன்னு தான் அமுதாவும் ஆர்வமா இருக்க போக சரி போயிட்டு போகுது அப்படின்ட்டு பிள்ளைய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாங்க. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையில போய் முடியும்னு தெரியாது. முளையிலேயே பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து வளங்க, பின்னாடி அது உங்களுக்கே ஆபத்தா வந்து விடியும். நானும் தான் பிள்ளைங்க வளர்த்தேன், இந்த மாதிரி இல்லப்பா. என்ன இது இந்த வயசுல புடிவாதம்? சரி சரி, நீ ரொம்ப அப்படியே அலப்ப போ. இங்க பாரு, பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கே நீ. நீ சொல்லி கொடுத்த வரைக்கும் போதும் போ. அம்மா பண்ணி தொலைங்க. நல்லது சொன்னாலே இந்த காலத்துல பொல்லாப்பு தான். நல்லது சொல்ல வந்து மூஞ்சா பாரு. நீ விடுமா, அது ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகுது, நீ அதெல்லாம் கண்டுக்காத.
எல்லாமே சரியான அளவு தான் போட்டேன். உப்பு அந்த அளவுக்கு நான் போடவே இல்லை. அப்படி இருந்தும் அவரை எப்படி தட்டை தூக்கி வீசுறாரு. அவர் போய் சொன்னாலும் நான் சாப்பிடும்போது எனக்கும் எப்படி உப்பு கரிக்கும்? நல்லா பார்ப்போம். இப்போதான் உப்பு போடுறேன், கரெக்டாக தான் போட்டேன். மூடி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்தேன். பாப்பா கூப்பிட்டான்னு கொஞ்ச நேரம் வெளியே போனோம். என்னது மாமியார் கிளவி உள்ள வருது? அக்கம் பக்கத்தில் பார்த்துட்டு உப்பு டப்பாவை எடுக்குது. அடி பாவி மாமியாரே, புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதைய அவரை சாப்பிடவா அவருக்கு பிடிச்சதை சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லி என்னை கறியை வாங்கிட்டு வர வச்சு ஆக்க வச்சு கடைசியில் அந்த மனுஷன் பசியோட வந்த மனுஷன் சாப்பிடக்கூடாதுன்னு மொத்த உப்பையும் கொட்டிப்புட்டு என்ன திமிரு பேச்சு பேசியிருக்கா.
அப்பாயிதான் வரட்டும், அவ என்னையவே வீட்டை விட்டு துரத்துறேனாளா? தெரிஞ்சு போச்சுடி. அந்த சாந்தியா சோந்தியா அவளை கூட்டிட்டு வரணும்னு தான் நீ இம்புட்டும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு இரு, நான் வீட்டை விட்டு போறேனா இல்லை நீ வீட்டை விட்டு போறியான்னு இன்னைக்கு இருக்குடி.
ஏம்மா, அவ வேணும்னு பண்றாளா இல்ல எல்லாம் தெரிஞ்சுட்டு பண்றாளா தெரியாம பண்றாளா? மனுஷன் வாயில வைக்க முடியலம்மா. சரியான உப்பு. சீ, அதை இப்ப நினைச்சா கூட வாந்தி தான் வருது.
அவ வேணும்னு தான் சாமி பண்றா. அது மட்டும் இல்ல சாமி, நான் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சேனா அந்த புள்ள வீட்டுல இருந்து வரதட்சணை வருது அப்படி இப்படின்னு பெருமையா பேசுறேன்ல, அந்த வயித்தெரிச்சல்ல தான் சாமி நீ சாப்பிடக்கூடாதுன்னு அம்புட்டியும் பண்ணியிருக்கா. படுபாவி பாதகத்தி உப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எடுத்து ஒதுக்கி வச்சிருப்பா. தானும் தம் பிள்ளையும் சாப்பிடணும், அந்த உப்பு போட்டதை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சாவணும்னு சொல்லி செஞ்சிருக்கா சாமி.
சே, சொல்லவே கேவலமா இருக்குமா. ஒரு பொண்ணா இருந்துட்டு அதுவும் சாப்பிடுற பொருளை போய் அள்ளி உப்பு கொட்டி இருக்காளே, இவள மனுஷியா?
அவள மனுஷ ஜென்மமே கிடையாது சாமி, அவளா மிருகம். அவளையெல்லாம் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது சாமி. அடிச்சு அவளை வீட்டை விட்டு போய் நீ போய் துரத்தணும் சாமி.
என்னம்மா, அவளை துரத்தணும்னா தான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உக்காந்துக்கிறாளே, அப்புறம் நம்மள உள்ள வச்சு கும்புறானுங்க. நல்லதுக்கு காலமே இல்ல.
ஆமாய்யா, இந்த காலத்துல நல்லது செய்யறவங்களா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, கெட்டது பண்றவங்க தான் நல்லா தின்னு கொழுத்து போய் திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா சம்பாதிக்கிற, ஆனா இவ வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவன் நல்லா திருப்தியா தின்னுக்கிட்டு நமக்கு உப்பும் காத்தி அள்ளி கொட்டி சாப்பாடு கொடுக்குறான். இவெல்லாம் வேற வீட்டுக்கு போயிருந்தான்னு வச்சுக்க பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
இனிமே அவ பேச்சே பேசக்கூடாதுமா, எப்படியோ போய் தொலையிட்டோம். இனிமே அவ சமைச்சாலும் சமைக்காட்டியும் சரி, நான் கடையிலயாவது வாங்கி தின்றேன். உங்களுக்கும் நான் கடையிலே வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாயா, நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு நம்ம கடையில வாங்கி திங்கணும், இவ வாங்கி போட்டதுல நல்லா ஆக்கி கொட்டிக்கணுமா? இவளை இன்னைக்கே நீ வீட்டை விட்டு துரத்தணையா, அதுதான் வேணும். அவளை துரத்திரு. இத்தனை வருஷம் நான் சமைச்சு கொடுத்தேன், ஒரு நாள் உப்புக்காரம் கூடி இருக்கு. நான் நினைக்கிறேன் 1 கிலோ உப்பையும் எடுத்து கவுத்திருப்பான்னு.
அப்படியேதாம்மா இருக்கும். இனிமே அவகிட்ட எந்த சங்காத்தமும் வச்சுக்க கூடாதுமா. நீ அவளை சம வையின்ல சொல்லாத.
நீ இப்பயே வீட்டை விட்டு துரத்துன்றேன், அதை விட்டுவிட்டு அவகிட்ட சங்காத்தம் வச்சுக்கிறத பத்தி பேசுற. தொடச்சு குப்பை மாதிரி தூக்கி வெளியே வீசணுங்க அவளையெல்லாம்.
ம் சரிம்மா.
முதல்ல அவளை அடிச்சு துரத்தி விட்டு என் மருமவ சாந்தியை கூட்டிட்டு வரணும் என் வீட்டுக்கு.
எப்பயும் நம்ம லேட்டாக வரோம் லேட்டாக வரோம்னு மகா கோச்சுக்குவா. இன்னைக்கு நேரமாக வந்துட்டோம், என்ன பண்ண போறாளோ. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
நம்மளும் நேரமாக சமைச்சு வச்சாலும் அவர் வர்றது என்னமோ 7 மணி 8 மணி, அது வரைக்கும் ஆக்கி வச்சதெல்லாம் ஆறி போயிருது.
அடடடடா, நம்ம மனைவி வாய்க்கு ருசியா சமைக்கிறா போல இருக்கே. ஆ.
ஷோ.
அடி பாவி பாதகத்தி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? எதுக்கடி அடிச்ச?
ஐயோ சாரிங்க சாரிங்க, நான் தெரியாம பண்ணிட்டேங்க. நீங்கன்னு தெரியல, யாரோ வீட்டுக்குள்ள போந்துட்டான்னு நினைச்சிட்டேங்க.
பாவி, அது எப்படி கதவை திறந்து நீ இருக்க சமய கட்டுக்கு வந்து ஒண்ணு பிடிப்பாங்க? நான் தான் வருவேன்னு தெரியாதா?
நீங்க எப்பயும் 7 மணிக்கு தானே வருவீங்க, மணி இப்ப 5 தானே ஆகுது. அதாங்க யாரோ எவரோ நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க.
ஆனா ஒண்ணு, அடிக்கிறதையும் அடிச்சு புட்டு குடுக்கறதையும் கொடுத்துப்புட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்ற பத்தியா, அங்க நிக்கிற நீ.
மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேங்க, தெரியாம பண்ணிட்டேங்க.
தெரியாம பண்ணுனியா?
ஆமாங்க. என்னங்க விடுங்க விடுங்க விடுங்க.
என்னை அடி போட்டல, இப்போ உன்னை அப்படியே தூக்கி கீழே போட போறேன்.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க.
ஒரு தடவை ரெண்டு தடவைனா, இது மூணாவது தடவை என்னை அடிச்சிருக்க. உன்னை சும்மாவே விட மாட்டேன். இப்ப பாரு உன்னை தூக்கி எப்படி போட போறேன்னு.
கடவுளே, கடவுளே, கடவுளே. காப்பாத்து, காப்பாத்து.
அந்த அளவுக்கு பயம்.
அப்புறம் பயம் இருக்காதா?
நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
ஷோ, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது, கம்முனு இருங்க. இங்க பாரு சாமி, இவெல்லாம் குடும்பம் நடத்துறதுக்கு லாக்கியே கிடையாது. இவளையெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, எந்த நேரத்தில் நம்ம தலையை களை தூக்கி போடுவானே தெரியாது. ஒழுங்க மரியாதையா இவளை இப்பயே அடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு துரத்திரு, சரியா?
சரிம்மா.
வாப்பா, பையனை நல்லா ஏத்தி விட்டுருக்கோம். இன்னைக்கு இவளை அடிச்சு துரத்துறது கண் பாம்பு. நம்ம நினைச்ச மாதிரியே பொட்டி படுக்கையோட ரெடியா இருக்கா. இன்னைக்கு அடிச்சு துரத்தணும்னு என்ன, அவளே கிளம்பி போயிருவா.
என்னது பையன் இங்க இருக்கு?
வெளியே போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான்.
எதுக்குடியாத்தா நீ பாட்டுக்கு பொட்டி படுக்கை தூக்கிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போவ, அப்புறம் உங்க ஆத்தா கறியோட சேர்ந்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், ஏதோ நாங்க அடிச்சு துரத்துன மாதிரி. நீ உப்பு சப்பு இல்லாத சாப்பாடையும் ஆக்கி போடு, இல்ல உப்பு காரத்தையும் அள்ளி கொட்டு, தின்னு அனுபவிச்சுட்டு நானும் என் பையனும் போய் சேர்றோம். நீ எதுக்கு இந்த வீட்டை விட்டு போற?
பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப நடிக்காத, சரியா?
எப்பா, இவங்க குடும்பத்துக்கே இதே ஒரு புத்தி தான். ஏதோ கொஞ்ச நாள் ஒழுங்கா இருந்தா தான் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டால. எப்படா நம்ம சொல்லுவோம், உடனே பொட்டி படிக்க தூக்கிட்டு அவங்க அப்பா ஆத்தா வீட்டுக்கு ஓடுவோம்னு நினைச்சா தான் அதே மாதிரி கிளம்புறா பாத்தியா? சொன்னேல, இவ தான், இதுதான் இவளோட புத்தியே.
என்ன பேசுறதுனா பேசி முடிச்சாச்சா இல்லைன்னா ஏதாவது மிச்சம் மீதி எதுவும் இருக்கா பேசுறதுக்கு?
ஏய் என்ன திமிரா?
திமிரு எனக்கு இல்லை, இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க.
என்ன போன காட்டுறா? ஒருவேளை போன்ல போலீஸ்கார் எதுவும் இருப்பாளோ? ஆத்தி போன் போட்டு சொல்லிவிட்டாளோ?
எவரு இப்ப எதுக்கு எனக்கு போன நீட்டிட்டு இருக்க?
இங்க பாருங்க, இது ஒரு நிமிஷம் பாருங்க, பார்த்ததுக்கப்புறம் நீங்க எதா இருந்தாலும் பேசுங்க.
ஏவாரு, அதெல்லாம் பார்க்க முடியாது. என் பையன் எதுவும் பேசவும் மாட்டான் யார்கிட்டையும்.
ஏங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்காக நீங்கள் எதையுமே செய்ய வேணாம். உங்ககிட்ட இருந்து நான் எதையும் எதிர்பார்க்கல. ஆனால் இதை ஒன்றை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. நான் நீங்கள் போன்னு சொன்னால் கூட போயிடுறேன்.
எப்பா, அதான் அவ வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாள, அதை பார்த்து அதை தூக்கி வீசியா போய் தொலையட்டும்.
என்னத்த பாக்குறான்? என்ன சாமி அது? என்ன என்னையெல்லாம் காட்டுறா? என்னது அது? இது என்னத்தப்பா நான் எதையோ போடுறேன்.
எதையோ போடலை, உங்க பையனுக்கு ஆசாசியா நான் சமைச்சதுல உப்பை அள்ளி கொட்டுறீங்க.
ஏம்மா என்னதுமா இது?
குறும்படம். உங்க அம்மா என்னத்தை பண்ணியிருக்காங்கன்னு பெரும் படத்தையே போட்டு காட்டியாச்சு. ஃபோனில் பார்த்தது தெரியலன்னா சொல்லுங்க, தா டிவிலே போட்டு விட்றேன், குடும்பத்தையே எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம்.
ஏய் வாய மூடுறி.
என்னவா பண்ணி வச்சிருக்க நீ? பிரியாணி சாப்பிடவா அதை செஞ்சு வைக்கிறேன் இதை செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு பெத்தமை சாப்பிடறதுல உப்பள்ளி கொட்டி வச்சிருக்க.
ஏய் அப்பா, அது நான் எதுவும் பண்ணலப்பா.
ஓ, அப்போ உப்பு டப்பாவுக்கு கையும் காலும் உங்களை மதியம் முளைச்சு அதுவே போய் பிரியாணி குண்டாங்குள்ள உக்காந்துக்குச்சோ?
ஏய் நீ வாய மூடுறி.
அவ வாய மூடுறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கம்மா?
எப்பா அப்ப எதுக்கு சாமி கோவப்படுற?
இல்ல என்ன என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவ பண்ணா அவ பண்ணான்னு சொல்லி மொத்தத்தையும் நீங்க தான் பண்ணி வச்சிருக்கீங்க. இதுல வேற அவளை வீட்டை விட்டு துரத்துங்க அப்படி இப்படின்னு என்னென்ன பேச்சு? நீங்களா தாயின்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குமா?
என்னடாப்பா பெத்தவளை பார்த்து என்னடா இப்படி பேசுற?
என்னங்க சொன்னீங்கல்ல வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போ, நான் வர்றதுக்குள்ள வீட்டை விட்டு போகணும்னு சொன்னீங்க. உப்பள்ளி கொட்டினது நான் தானே போக சொன்னீங்க. இப்போதான் உப்பள்ளி கொட்டினது யாருன்னு தெரிஞ்சு போச்சே. இப்போ என்ன வீட்டை விட்டு துரத்திடுவோமா?
ஏய், தேவையில்லாத பெரும் பேச்சு பேசிட்டு இருக்காத. உப்பதானே எங்க அம்மா போட்டாங்க, வேற ஏதாவது போட்டாங்களா?
ஓ, உங்க அம்மா உடைச்சா மண் பானை, நாங்களாம் உடைச்சா பொன் பானையா? இது நல்லா சரியான கூத்தா தானே இருக்குது. கஷ்டப்பட்டு வெயிலில் கால் கடுக்க நடந்து போய் உங்களுக்கொசர கறியை வாங்கிட்டு வந்து, அதுவும் கடையில் வாங்கின மசாலாலாம் போட்டால் உங்களுக்கு நெஞ்சு கறிக்கும், அதுவும் இல்லாமல் வயிற்றுக்கு சேராது அப்படி இப்படின்னு சொல்லி நான் கையிலேயே மசாலாவை அரைச்சி உங்களுக்கொசரம் எல்லாத்தையும் சமைச்சு ரெடி பண்ணி வச்சா அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு உப்பள்ளி கொட்டுவாங்க. ஆனால் நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, அப்படிதானே?
மா கேக்குறால, நீயே பதில் சொல்லு.
சொல்லுங்க. நீங்கள் தான் வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போன்னு சொல்லுவீங்க. அதுவும் சூடு சொரணி இருந்தா உடனே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுவீங்க. எனக்கு இருக்கு, அதனால நான் வீட்டை விட்டு போவேன். உங்களுக்கு இருந்தா நீங்களும் கிளம்ப வேண்டிதானே?
ஏய் வாய மூடி. இது என் பையனோட சம்பாத்தியத்தை கட்டின வீடு.
இப்போ அவர் என்னோட புருஷன்.
என்னடாப்பா அவ பாட்டுக்கு நீ வீட்டை விட்டு போன்னு சொல்ற, நீயும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க.
ஷப்பா, என்னை நிம்மதியா இருக்க விடுங்கம்மா, நான் போறேம்மா எங்கேயாவது. சே.
ஐயா ஐயா.
என்ன மாமியாரே, குறும்படம் எப்படி குறும்பா இருந்துச்சா? குசும்புத்தனம் மொத்தமும் வெளி வந்துருச்சோ?
ஏய் ஏய், என் பையன்கிட்டயே மான மரியாதையை வாங்கிட்டலடி உன்னையே.
என்ன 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 பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏய் ஆணவத்துல ஆடாதடி. ஏதோ இந்த ஒரு தடவை மாட்டிக்கிட்டேன், ஆனா அடுத்த தடவை உன்னை வீட்டை விட்டு துரத்த வேண்டி.
இப்பயே நீங்க பண்ணின வேலைக்கு உங்க பையன் தப்பிச்சா போதும்னு ஓடிட்டாரு. அடுத்து நீங்களும் பாவம் அத்தை இந்த கௌசி கிட்ட மோதி பஞ்சர் ஆயிட போறீங்க. ம், போங்க.
ஏய்.
அடைச்சிப்பா.
மாமியாரடி.
நான் உன் மருமகடி. இந்த இரும்புறது உரும்புறதெல்லாம் பண்ணி ஒரே இதை பொட்டுன்னு போயிடாத, உள்ள போ.
இந்த தடவை தப்பிச்சிருக்கலாம் நீயே.
அடுத்த தடவை உன்னை கண்டிப்பா மாட்ட விட்டுறேன். போ போ. மருமக மருமகன்னு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு என் படிப்பை கெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா இன்னைக்கு என்னை நிம்மதியா வாழ விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா. இனிமே இருக்கு ஒவ்வொரு அடிக்கும் எதிரடி. மருமகனா நீங்க வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம். நாங்க என்ன பொம்மையா நீங்க என்ன பண்ணாலும் தலையாட்டிக்கிட்டு அப்படியே இருக்கிறதுக்கு? இனிமே இருக்குடி பஞ்சு மண்டை, ஒரேதான் கொளுத்தி போட்டுறேன்.